லைசன்ஸ் முதல் நம்பர் பிளேட் வரை தமிழ்நாட்டில் மாறிய 5 டிராபிக் ரூல்ஸ். வாகன ஓட்டிகளே உஷாராக இருங்கள். தமிழ்நாட்டில் சாலை போக்குவரத்து தொடர்பாக முக்கியமான 5 விதிகள் மாற்றம் அடைந்துள்ளன. சாலை போக்குவரத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ள விதிகளை இங்கே பார்க்கலாம். இனி லைசன்ஸ் தொடர்பான அனைத்து சேவைகளையும் ஆன்லைன் மூலம் வழங்கப் போவதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. அதன்படி ஆதார் அட்டையை அடையாள ஆவணமாக பயன்படுத்தி பொதுமக்கள் வட்டார போக்குவரத்து அலுவலகங்களுக்கு நேரில் வராமலேயே ஆன்லைன் மூலம் பணிகளை மேற்கொள்ள முடியும். இதை கருத்தில் கொண்டு போக்குவரத்து துறையில் அனைத்து ஊழியர்களுக்கும் கணினி பயன்படுத்தும் வகையில் கணினிகள் வழங்கப்படும். காலநிலை மாற்றத்தை கருத்தில் கொண்டு அரசு புதிய திட்டங்களை வெளியிட்டு வருகின்றது. அதன் ஒரு கட்டமாக 2213 டீசல் பேருந்துகள் காற்று மாசுபாட்டை கட்டுப்படுத்த 500 மின்சார பேருந்துகள் கொள்முதல் செய்யப்படும். ஜெர்மனி வங்கி நிதியுதவியுடன் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் RTO சைட்டில் LLR கட்டணம் செலுத்தும் வசதி நீண்ட நாட்களாக முடங்கிய நிலையிலேயே உள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள் LLR போட முடியாமல் கடும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். ஆதார் அத்தன்டிகேஷன் முடிந்தாலும் கூட பணம் செலுத்த முடியாத கடினமான சூழல் நிலவி வருகின்றது. விதி 2. 18 வயதுக்குட்பட்டவர்களுக்கு வாகனம் ஓட்ட அனுமதி அளித்தால் அந்த வாகனத்தின் பதிவை நிறுத்தி வைப்போம் என்று தமிழ்நாடு போக்குவரத்து போலீசார் உத்தரவிட்டுள்ளனர். இது தொடர்பாக போலீசார் விடுத்துள்ள எச்சரிக்கையில், 18 வயதுக்குட்பட்டவர்களுக்கு வாகனம் ஓட்ட அனுமதி தரும் எண்ணத்தில் உள்ள பெற்றோர்கள், நீங்கள் 18 வயதிற்கு கீழ் உள்ளவர்களுக்கு வாகனம் ஓட்ட அனுமதி அளிக்கும் பெற்றோருக்கு தண்டனை உறுதி. 12 மாதங்களுக்கு வாகன பதிவு நிறுத்தி வைக்கப்படும். கவனம் தேவை பெற்றோர்களே என்று போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அதேபோல் 25,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளனர். விதி 3. இனி புதிய கார்கள் மற்றும் பைக்குகள் வாங்கும்போது நிரந்தர நம்பர்கள் வழங்கும் வரை தற்காலிக நம்பர்கள் வழங்கப்பட வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. இதை கட்டாயம் பயன்படுத்த வேண்டும். தற்காலிக நம்பர்கள் இல்லாமல் கார்களை வெளியே கொண்டு வரக்கூடாது என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. ஷோரூமை விட்டு வெளியேறும் கார்களுக்கு தற்காலிக பதிவு எண் இருக்க வேண்டும். சிறப்பு உரிம தகடுகளை பெறுதல், காரில் மாற்றங்களை செய்தல் அல்லது வெவ்வேறு மாநிலங்களில் பதிவு செய்தல் போன்ற விஷயங்களுக்கு இது தற்காலிக எண் உதவுகிறது. இந்த தற்காலிக எண்ணை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது பற்றிய விதிகள் உள்ளன. சட்டத்தின்படி அதை தெளிவாக காட்ட வேண்டும். மஞ்சள் பின்னணியில் சிவப்பு எண்களை வைத்திருப்பதே சரியான வழி. ஆனால் பல புதிய கார்களில் வெறுமனே மஞ்சள் காகிதம் அல்லது சிவப்பு எண்கள் கொண்ட ஸ்டிக்கர் உள்ளது. இது விதிகளை பின்பற்றப்படவில்லை. இவை முறையாக நம்பர் பிளேட் வடிவத்தில் இருக்க வேண்டும். மத்திய மோட்டார் வாகன சட்டத்தின்படி காரில் முன்பக்கத்திலும் பின்புறத்திலும் தற்காலிக எண்ணை காட்ட வேண்டும். தெளிவான நம்பர் பிளேட் தகடு இல்லாமல் வாகனம் ஓட்டுவது சட்டவிரோதமானது என புதிய மோட்டார் வாகன சட்டம் தெரிவித்துள்ளது. இனிமேல் நம்பர் பிளேட்டுகளில் ஃபார் ரெஜிஸ்ட்ரேஷன் என்பதற்கு பதிலாக மஞ்சள் பிளேட்டில் சிவப்பு நம்பர் கொண்ட தற்காலிக நம்பர் இருக்க வேண்டும். விதி 4. மத்திய மோட்டார் வாகன விதி எண் 5 படி 40 வயதிற்கு மேற்பட்டவர்கள் பதிவு பெற்ற மருத்துவரிடம் மருத்துவச் சான்று பெற்ற பின்னரே புதிய ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்கோ அல்லது பழைய ஓட்டுநர் உரிமத்தை புதுப்பிக்கவோ இயலும்.
மாநிலத்தின் ஒரு சில இடங்களில் தகுதி வாய்ந்த மருத்துவரிடம் மருத்துவச் சான்று பெறாமல் போலி மருத்துவர்களிடம் சான்றிதழ்கள் தயாரித்து சாரதி மென்பொருளில் பதிவேற்றம் செய்துள்ள நிகழ்வுகள் நடைபெற்று வந்துள்ளன. இது குறித்து உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதனை தடுக்கும் விதமாக சாரதி மென்பொருளில் தகுதி வாய்ந்த மருத்துவர்கள் தங்களது தமிழ்நாடு மருத்துவ கவுன்சிலின் பதிவுச் சான்று எண்ணை பதிவேற்றம் செய்து சாரதி மென்பொருளில் கேட்கப்படும் தங்களது கிளினிக், மருத்துவமனை உள்ளிட்ட அனைத்து விவரங்களை ஒருமுறை பதிவேற்றம் செய்து கொண்டு தங்களது பெயரை ஒருமுறை பதிவு செய்து கொள்ள வேண்டும். இதனைத் தொடர்ந்து தங்களது ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட அலைபேசி எண்ணுக்கு வரும் கடவுச்சொல்லை உள்ளீடு செய்ய வேண்டும். இதனை முடித்த பின்பு அவர்கள் சமர்ப்பித்த ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு அவர்கள் சாரதி மென்பொருளை பயன்படுத்தி விண்ணப்பதாரர்களின் மருத்துவச் சான்றினை பதிவேற்றம் செய்வதற்கு அனுமதிக்கப்படும். மருத்துவர்கள் தங்களது விவரங்களை முதலில் உள்ளீடு செய்து தங்களுக்கான சாரதி மென்பொருளில் நுழைவினை ஒருமுறை உறுதி செய்து கொண்டால் போதுமானது. அவ்வாறு முறையாக சாரதி மென்பொருளில் பதிவு செய்து கொண்ட பின்னர் தொடர்ந்து விண்ணப்பதாரர்களுக்கான மருத்துவச் சான்றினை மருத்துவர்கள் எலக்ட்ரானிக் முறையிலேயே சாரதி மென்பொருளில் பதிவேற்றம் செய்து கொள்ள முடியும். எனவே தமிழ்நாடு மருத்துவ கவுன்சிலில் பதிவு பெற்ற மருத்துவர்கள் மட்டுமே சாரதி மென்பொருளினை பயன்படுத்தி விண்ணப்பதாரர்களுக்கான மருத்துவச் சான்றினை மின்னணு வாயிலாக பதிவேற்றம் செய்ய இயலும். இதன் மூலம் போலி மருத்துவர்கள் மூலம் வழங்கப்பட்ட மருத்துவச் சான்றிதழை முறைகேடாக பயன்படுத்தி வந்தது தடுக்கப்பட்டுள்ளது. விதி 5. வாகனங்களில் உயர் பாதுகாப்பு பதிவு தட்டு HSRP பிளேட்கள் பொருத்தப்படுவது கட்டாயமாகிறது. இந்த பிளேட்களை தமிழ்நாட்டில் பெறுவது எப்படி என்று பார்க்கலாம். இந்தியாவில் ஏப்ரல் 1, 2019க்கு முன் விற்கப்பட்ட வாகனங்களில் உயர் பாதுகாப்பு பதிவு தட்டு, அதாவது HSRP பிளேட்கள் பொருத்தப்பட்டிருக்க வேண்டும் என்பது விதி. HSRP இல்லாமல் இயங்கும் வாகனங்கள் கண்டறியப்பட்டால் கடுமையான அபராதம் விதிக்கப்படும் என்பதே தமிழ்நாடு உள்பட இந்தியா முழுவதும் உள்ள ஒரு விதி. இதில் 5000 முதல் 10,000 வரையிலான இதற்கு அபராதம் விதிக்கப்படும். ஒரு HSRP ஆனது எரிபொருள் வகை எண்ணை குறிக்கும் வண்ணம் குறியிடப்பட்டுள்ள லேபிள் உடன் உள்ளது. நம்பர் பிளேட்டுக்கு விண்ணப்பிப்பது எப்படி என்பதை ஆன்லைனில் முடிக்கக்கூடிய எளிதான செயலாகும். இந்த நம்பர் பிளேட்டுகளில் 3D hologram, reflective film, hologram India என்ற பெயர் மற்றும் லேசர் மூலம் பொறிக்கப்பட்ட வரிசை எண் போன்ற சிறப்பு அம்சங்கள் இருக்கும். அதேபோல் ஜூலை 20, 2022 அன்று அல்லது அதற்கு பிறகு விற்கப்படும் வாகனங்களில் தானாக HSRP வகை எண் பிளேட்டுகள் வருகின்றன. கர்நாடகா போன்ற பல மாநிலங்கள் இப்பொழுது பிப்ரவரி 17, 2024க்கு முன் பழைய வாகனங்களின் நம்பர் பிளேட்டுகளை HSRP வகையில் மாற்ற வேண்டும் என்பதை கட்டாயமாக்கியுள்ளன. வாகனத்தின் வகையை பொறுத்து 500 முதல் 1000 ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் என்று கர்நாடகாவில் உத்தரவிடப்பட்டுள்ளது. எலக்ட்ரானிக் முறையில் பதிவு செய்யப்பட்டு உங்கள் காருடன் இணைக்கப்பட்ட அலுமினிய உரிமத் தகடு தான் உயர் பாதுகாப்பு பதிவு தட்டு HSRP என்று அழைக்கப்படுகின்றது. நீல நிற ஹாலோகிராமில் குரோமியம் அடிப்படையிலான அசோக சக்ரா சின்னம் HSRPயுடன் சேர்க்கப்பட்டுள்ளது. HSRP தகடு 10 இலக்க பின் அல்லது நிரந்தர அடையாள எண் லேசர் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கீழ் இடது மூலையில் பொறிக்கப்பட்டுள்ளது. 20 மில்லிமீட்டர் நீளம் மற்றும் 20 மில்லிமீட்டர் அகலம் ஆகியவை தட்டின் பரிமாணங்கள் ஆகும்.